Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று வசனங்கள். சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டென்று அவர்களை குறித்து சாட்சி சொல்கிறேன். ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல. எப்படியென்றால் அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதுகிற நிருபத்திலே இப்படியாக எழுதுகிறதை பார்க்கிறோம். இஸ்ரவேலர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே அவருடைய இருதயத்தின் விருப்பமும் ஏக்கமாக இருக்குது. தேவனை நோக்கி எப்போதும் விண்ணப்பம் செய்கிறேன் என்று சொல்வதை பார்க்கிறோம். இஸ்ரவேலர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், உண்மைதான். இஸ்ரவேலர்கள் ஆண்டவரை குறித்து முழுமையாக அறிந்திருந்தால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைவதற்கு அவர்கள் ஒப்பு கொடுத்திருக்க மாட்டார்கள். பாருங்க, தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டு. அவர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வைராக்கியம் இருக்குது. தேவனை குறித்து உள்ள வைராக்கியம் அவர்களை குறித்து ஆண் அந் அப்போஸ்தலனாகிய பவுலே சாட்சி கொடுக்கிறார். ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்லவென்று சொல்கிறார். அவங்களுக்கு வைராக்கியம் இருக்குது. எப்படின்னா, மோசே கொடுத்த நியாய பிரமாணத்தை கை கொண்டு அந்த கிரியைகளை செய்கிறதுல தான் அவங்களுக்கு வைராக்கியம் இருக்குது. தேவனை குறித்து முழுமையாக அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. அவங்க வந்து எப்பவுமே தேவ நீதியை அறியாமல் தங்களோட சுயநீதி, நான் செய்கிறது கரெக்டு, நாங்கள் செய்கிறது இதுதான் பர்ஃபெக்டு, இதுதான் தேவனுக்கு தேவையானது, இப்படி தான் நாங்கள் கை கொள்ளுவோம் அப்படின்னு அவங்க இருதயத்தில் என்ன சிந்திக்கிறாங்களோ தங்களோட சுய நீதியில் அவங்க வந்து தேவனை தேடுகிறபடினால அவங்க தேவ நீதிக்கு கீழ்ப்படியாத இருக்காங்க. தேவனுக்குன்னு உள்ள நீதி என்னவோ அதற்கு அவங்க கீழ்ப்படியாமல் அவர்கள் இருக்கிறார்கள். அதனால தான் தேவனை குறித்து அவங்க அறியாமல் இருக்காங்க. நாம் நாமும் இந்த இஸ்ரவேலர்கள் போல அநேக தரம் சுயநீதியில் இருக்கிறோம். சுயநீதி, நான் செய்கிறது கரெக்டு, நான் செய்கிறது பர்ஃபெக்டு, நான் பரிசுத்தமாக இருக்கேன், நான் ஆண்டவர் தேடுறேன், நான் வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கேன், நான் ஆண்டருக்கு உரிய ஆண்டருக்கு பிரியமானபடி நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் நான் என்னது நான் செய்கிறது கரெக்டு பர்ஃபெக்டுன்னு நினைக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். இந்த இஸ்ரவேலர்களும் தங்கள் சுய நீதியை தான் நிலைநிறுத்துகிறாங்க. தேவ நீதி அவங்க அறியலை. அவங்க தேவ நீதியை அவங்க தேடுகிறதும் இல்லை, கீழ்ப்படியாதும் இருக்கிறாங்க.
பாருங்க, அந்த தேவனை பற்றிய வைராக்கியம் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த வைராக்கியம் அவங்களுக்கு அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல. அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக சொல்கிறார், அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். இது மாதிரி தான் நம்ம இப்போ ஆலயத்துலேயும் பார்த்தோன்னா மற்றவர்களை கம்பேர் பண்ணிட்டு அவங்களுக்கு நான் பரவாயில்ல, அதாவது ஆயக்காரன் பரிசேயன் ஜெபம் மாதிரி தான். ஆயக்காரன் பரிசேயன் பரிசேயன் முதல்ல போய் ஜெபம் பண்ணுறான். வந்து நான் வந்து மற்ற பாவிகள் மாதிரி கிடையாது, இந்த ஆயக்காரனை போல் நான் இல்லை, நான் வந்து ஆண்டவரே உமக்கு நான் தசம்பாகம் கரெக்டாக கொடுக்குறேன், வாரத்தில் ரெண்டு தடவை உபவாசிக்கிறேன், நான் வந்து எல்லாமே. அவன் வந்து தன்னையே பெருமையாக தான் செய்கிற காரியங்களை பர்ஃபெக்டாக அப்படி சொல்லி அந்த ஆயக்காரனை போல் இல்லாததுக்கு ஆக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன்னு சொல்லி அவன் தன்னையே பெருமைப்படுத்தி சுயநீதியில் அவனோட ஜெபமாக இருந்தது. ஆனால் ஆயக்காரன் அந்த ஆலயத்துக்கு போய் அதை கைகளை உயர்த்தி ஜெபிக்கிறது, கண்களை வானத்துக்கு நேரே உயர்த்துவதற்கு கூட துணியாமல் தலை குனிந்த மாதிரி மார்பில் அடித்து கொண்டு பாவியாகிய என் மீது கிருபையாயிரும் என்று சொல்லி தன்னை முழுவதுமாக தாழ்த்தினான். பாருங்க, அந்த இப்படிப்பட்ட அந்த தாழ்மையின் எண்ணம்தான் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். அந்த மலை பிரசங்கத்திலே முதலாவது அவர் சொல்வது, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஆவியிலே எளிமை வேணும், நம்மளை முழுவதுமாக தாழ்த்த வேண்டும். நாம் நல்லது, நான் செய்கிறது கரெக்டு, மற்றவங்களாம் செய்கிறது சரியில்லை, நான் கரெக்டாக தான் பண்ணுறேன் அப்படின்னு சுயநீதி, அது தேவனுக்கு விரோதமான பகை. தேவன் அதை அங்கீகரிக்க மாட்டார். தேவ நீதி என்ற தேவ நீதி என்னவென்றால் முழுமையாக தன்னை தாழ்த்த வேண்டும். ஆண்டவர் கர்த்தர் அனுமதிக்காமல் எதுவுமே நடக்காது. அவருடைய சித்தம் இல்லாமல் எதுவுமே நம்மளால், அவருடைய துணை இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. உங்களால் என்னை இல்லாமல் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ அந்த தேவ நீதியை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு பரிசுத்த வேதாகமத்தை ஆண்டவர் கரங்களை கொடுத்திருக்கிறார். அந்த பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்க முழுவதுமாக நம்மளை அர்ப்பணிக்க வேண்டும். சுய நீதியிலே நாம் ஒருபோதும் செயல்படக்கூடாது. இதை கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். இஸ்ரவேலர்கள் இந்த சுயநீதியில் தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க தேவ நீதியில் இருந்திருந்தால் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்கள். நாம் முழுவதுமாக நம்மளை தாழ்த்துவோம். தாழ்மையில் இருப்போரை ஆண்டவர் கிருபை சூழ்ந்து கொள்கிறது.
தாழ்த்துகிறவர்களை உயர்த்துகிற தேவன். நாம் முழுவதுமாக நம்மளை தாழ்த்துவோமா, அர்ப்பணிப்போமா? ஜெபம் செய்வோம். அன்பு இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அந்த புதிய நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷத்தின் ஜூலை மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதியை காண கிருபை செய்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி தகப்பனே. அப்பா ஆண்டவரே, அப்பா அந்த புதிய நாளே காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, நன்றி தகப்பனே. இந்த நாளை கைட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்தி தாங்கப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்து மூலம் எங்களோடு நீர் பேசினீர் ஆண்டவரே. அப்பா எங்களே முழுவதுமாக தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மீது உள்ள பக்தி வைராக்கியம் ஆண்டவரே, அப்பா அது அறிவுக்கேற்ற பக்தி வைராக்கியமாக இருக்க கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, எங்களுடைய அறிவு ஞானம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. நீங்கள் கொடுக்குற ஞானத்தில், நீங்கள் கொடுக்குற பலத்தில் ஆண்டவரே உம்மை பற்றி கொண்டு ஓட ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை தருகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா தேவ நீதியை அப்பா நாங்கள் அனுதினமும் தேடுகிறவர்களாக எங்கள் சுய நீதியெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் அப்பா. எங்கள் சுய விருப்பங்கள் எண்ணங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சுட்டெரித்து போடுவீராக ஆண்டவரே. அல்லேலூயா. எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம் அப்பா. உம்முடைய சித்தம் எங்களுடைய சித்தமாய் மாறட்டும் ஆண்டவரே. உம்முடைய இருதயத்தின் ஏக்கம் எங்களுடைய ஏக்கமாய் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நீங்கள் தொடுங்கப்பா. அப்பா எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா இந்த பூமியிலே எங்களை எந்த நோக்கத்துக்காக படைத்தீரோ உருவாக்கினீரோ உம்முடைய சித்தம் எங்கள் வாழ்க்கை நிறைவேறட்டும் ஆண்டவரே. அப்பா அந்த புதிய நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கைட்டுச்சிக்கிற எல்லா வேலைகளிலும் ஆசீர்வாதத்தை பலப்படுத்தாங்கப்பா ஆண்டவரே. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் ஆண்டவரே. முற்றிலுமாக எங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். முக்கிய துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.